ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது BR walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். ஓகேவா? பண்ணிக்கலாமா? இந்த வீடியோல கேட்கக்கூடிய கதை திரு சாவி அவர்கள் எழுதிய எதிர்பாராதது அப்படிங்கிற ஒரு குடும்ப சிறுகதை. கேட்கலாமா? இந்த கதையோட தலைப்பு எதிர்பாராதது. கண்டிப்பா சாவி அவர்கள்ட்டிருந்து இது மாதிரியான ஒரு கதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. படிச்சதுக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு குடும்ப கதை கொடுத்திருக்காருன்னு தோணுச்சு. அது என்னங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஜெயந்தி பெயருக்கேற்ற அழகு வாய்ந்தவள். ஏழை குடும்பத்தில் பிறந்தவள். எனவே ஆடம்பரமான ஆடை ஆபரணங்கள், நகை நட்டு எதுவும் அவளுக்கு கிடையாது. எனக்கு என்னத்துக்கு நகை என்பதை போல் எப்போதும் அவள் முகத்தில் புன்னகை அரும்பிக் கொண்டிருக்கும். அவளுடைய தாயார் இறந்து 3 வருஷங்கள் ஆகின்றன. இப்போது அவளுக்கு வயது 9. தகப்பனார் வேலைக்கு போய்விட்டால் அவளுக்கு துணையாக வீட்டில் யாருமே கிடையாது. அப்பா திரும்பி வரும் வரை அவள் தன்னந்தனியாகத்தான் இருக்க வேண்டும். ஒரு வருஷம் சென்றதும் அப்பா மறுமணம் செய்து கொண்டார். சூடாமணி என்ற 18 வயது இளம்பெண் ஒருத்தி அந்த வீட்டுக்கு வந்து சேர்ந்தாள். வசீகரமான தோற்றம், எப்போதும் சிரித்த முகம், குளுமையான பேச்சு. சூடாமணி வந்த பிறகு ஜெயந்தியின் வாழ்க்கையில் புது உற்சாகம் பிறந்தது. அவர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் அன்புடன் நேசிக்கத் தொடங்கினார்கள். அவர்களுக்குள் ஏற்பட்ட வாத்சல்யமானது வளர்பிறை போல வளர்ந்து தேய்பிறை போல் தேயாமல் பூர்ண சந்திரிகையாகவே நின்றுவிட்டது. அவர்கள் இருவரையும் பார்க்கும்போது உடன் பிறந்த சகோதரிகளைப் போல் காணப்பட்டனர். அவர்கள் இருவருடைய அந்யோன்ய வாழ்க்கையை கண்ட ஜெயந்தியின் தகப்பனார் தம்முடைய துக்கத்தையும் ஏழ்மையையும் மறந்தே போனார். ஜெயந்தியின் குதூகலம் நிறைந்த வாழ்க்கையில் மறுபடியும் ஒரு சோக சம்பவம் நிகழ்ந்தது. 2 வருஷங்களுக்கெல்லாம் சூடாமணி கர்ப்பிணியானாள். 10வது மாதத்தில் ஒரு அழகான பெண் குழந்தையை ஈன்றெடுத்த அவள் தன்னுடைய கண்களை சாசுவதமாக மூடிக்கொண்டாள். அவள் தன்னுடைய அந்திய காலத்தில், ஜெயந்தி, இந்த குழந்தைய உன்கிட்ட விட்டுட்டு போறேன். நீதான் இவளை பாத்துக்கணும். இவளை நான் எப்படி அன்போட வளர்ப்பனோ அதே மாதிரி நீ வளர்க்கணும். இவளுக்கு சூடாமணின்னே பேர் வச்சிரு. அப்பதான் உனக்கு என்னுடைய ஞாபகமும் எப்பவும் இருந்துகிட்டே இருக்கும் என்று கூறின போது ஜெயந்தியின் கன்னத்தில் கண்ணீர் ஆறாக பெருகியது. சில தினங்களுக்கெல்லாம் அடுத்த வீட்டுக்கு வாசுதேவன் என்ற ஒரு பையன் வந்து சேர்ந்தான். அவனுக்கு 10 அல்லது 11 வயது இருக்கும். சிறு வயதிலேயே பெற்றோரை இழந்து விட்டான். ஜெயந்தியின் அடுத்த வீட்டில்தான் அவனுடைய மாமா வசித்து வந்தார். வாசுதேவனுடைய மாமா தமக்கு குழந்தைகள் இல்லாத குறையை வாசுதேவனை வளர்ப்பதன் மூலம் போக்கிக் கொண்டார்.
வாசுதேவன் அடிக்கொரு தடவை ஜெயந்தியின் வீட்டுக்கு வந்து போனான். வந்து சிறு குழந்தையான சூடிக்கு விளையாட்டு காட்டுவான், தொட்டிலில் போட்டு ஆட்டுவான், கையில் எடுத்து கொஞ்சுவான். ஜெயந்தியின் தகப்பனாருக்கு அந்த பையனிடம் தனிப்பட்ட அன்பு இருந்தது. ஐயோ பாவம், தாயில்லாத பையன் என்று அந்த பையன் மீது கருணை காட்டுவார். வாசுதேவனுக்கு 17 வயதானதும் அவனுடைய மாமா அவனை டாக்டர் படிப்புக்காக வெளியூருக்கு அனுப்பிவிட்டார். எனவே அதற்கு பிறகு அவனால் ஜெயந்தியை அடிக்கடி பார்க்க முடியவில்லை. எப்போதாவது ஞாயிற்றுக்கிழமைகளில் வருவான், மறுநாளே திரும்பி போய்விடுவான். இப்படி 2-3 வருடங்கள் கழிந்தன. வர வர வாசுதேவனுடைய நடையுடை பாவனைகளில் மாறுதல் காணப்பட்டது. ஜெயந்தியும் திடீரென்று தோற்றத்தில் வெகுவாக மாறி போயிருந்தாள். வாசுதேவன் ஒரு நாள் அவளை அகஸ்மாத்தாக கண்டபோது யாரோ ஒரு புதிய ஸ்திரீயை காண்பதாகவே நினைத்தான். ஜெயந்தி, என்ன இது, உன்னை அடையாளமே தெரியலையே, இப்படி ஒரேடியா மாறிட்டியே என்று கேட்டான். ஜெயந்தி தனக்கே உரித்தான விசேஷ புன்னகையுடன் தலையை குனிந்து கொண்டாள். மறுபடியும் அவள் அவனை ஏறிட்டு பார்த்தபோது வாசுதேவன் அவளையே நோக்கிக் கொண்டிருந்தான். இந்த சம்பவத்திற்கு பிறகு அவர்கள் மறுபடியும் சந்திப்பதற்குள் எத்தனையோ ஞாயிற்றுக்கிழமைகள் கழிந்துவிட்டன. வாசுதேவன் தன்னுடைய டாக்டர் படிப்பு முடிந்ததும் கராச்சியில் யுத்த இலாக்காவில் உத்தியோகம் செய்து கொண்டிருந்தான். ஜெயந்தியின் உதவி அவளுடைய தகப்பனாருக்கு அத்தியாவசியமாக இருந்தது. ஜெயந்தியோ அவள் தகப்பனாரோ அவளுடைய விவாகத்தை பற்றி சிறிதும் சிந்திக்கவும் இல்லை, கவலைப்படவும் இல்லை. குடும்பத்தின் பிற்கால வாழ்க்கையை குறித்தும் யோசிக்கவில்லை. சின்னஞ்சிறு சூடியும் கவலையற்று விளையாடிக் கொண்டிருந்தாள். அவளுடைய கண்கள் தாயாரின் கண்களைப் போலவே அழகாக இருந்தன. ஜெயந்தியின் தகப்பனார் குழந்தை சூடியை பார்த்து பார்த்து பரவசமடைந்தார். இந்த இன்பத்தில் தம்முடைய துக்கத்தையும் மறந்தார். தமக்கு கடவுள் கொடுத்திருக்கும் இந்த சின்னஞ்சிறு செல்வமே போதும் என்று எண்ணி திருப்தி அடைந்தார் அவர். ஜெயந்தி மட்டும் அடிக்கடி வாசுதேவனை அந்தரங்கத்தில் நினைத்து கொண்டிருந்தாள். கடைசியில் ஒரு நாள் வாசுதேவன் வந்தான். வந்தவன் ஓரிரு தினங்களுக்கெல்லாம் திரும்பி போக வேண்டும் என்று கூறினான். இதை கேட்டதும் ஜெயந்திக்கு கோபம் கோபமாக வந்தது. வசந்த காலத்தின் சௌந்தரியத்தினால் பூமாதேவி புது அலங்காரம் பெற்று விளங்கினாள். பசும் புல் நிறைந்த தரைகளில் அங்கங்கே பூத்திருந்த சின்னஞ்சிறு வெண்ணிற பூக்கள் நீலவானத்தில் ஒளிரும் நட்சத்திரங்களைப் போல காட்சி கொடுத்தன. திடீரென்று ஒரு நாள் மறுபடியும் முன்னெச்சரிக்கை எதுவுமின்றி வாசுதேவன் வந்து சேர்ந்தான். அப்போது ஜெயந்தியின் கோபமெல்லாம் இன்ப வேதனையாக மாறியது.
வாசுதேவன் சிறிது நேரத்திற்கெல்லாம் ஜெயந்தியை பார்ப்பதற்காக ஆவலோடு வந்தான். ஜெயந்தியினுடைய தோற்றத்தில் முன்னை விட அதிக வித்தியாசம் காணப்பட்டது. ஜெயந்தி அவளுடைய தகப்பனார் வாசுதேவன் மூவரும் சேர்ந்து சிரித்து விளையாடி கொண்டிருந்த சமயம் வெளியே சென்றிருந்த சூடி உள்ளே ஓடி வந்தாள். அங்கே வாசுதேவனை கண்ட சூடாமணி ஒரு கணம் செயலற்று நின்றாள். வாசுதேவன் அவளை ஆவலுடன் நோக்கினான். அவள் வெட்கத்துடன் தலை குனிந்த வண்ணம் உள்ளே சென்று விட்டாள். சூடாமணியின் மீது ஜெயந்திற்கு சிறிது சந்தேகம் தோன்றியது. சூடியின் அழகில் வாசுதேவன் மயங்கி போயிருக்கிறான் என்பதை வெகு சீக்கிரம் அறிந்து கொண்டாள் ஜெயந்தி. வாசுதேவன் மீது என்றைக்கும் இல்லாத கோபம் பொங்கி வந்தது அவளுக்கு. வாசுதேவனுக்கும் சூடிக்கும் சிநேகம் வளர்ந்து கொண்டே போயிற்று. இதுவரை வாசுதேவன் தன் மீது வைத்திருந்த அன்பெல்லாம் வெறும் பாசாங்குதானா? வாசுதேவனுக்காக தான் இத்தனை காலம் காத்திருந்ததெல்லாம் வீண்தானா? தன்னை விட சூடாமணி எந்த விதத்தில் அழகி? ஜெயந்தியின் இருதயத்தில் பெரிய கொந்தளிப்பு ஏற்பட்டது. கள்ளம் கபடமற்ற சூடாமணி ஒரு நாள் ஜெயந்தியின் கண்கள் சிவந்திருப்பதை கண்டுவிட்டு, அம்மா, ஏன் உன்னுடைய கண்கள் இத்தனை சிவப்பாய் இருக்கின்றன என்று கவலையுடன் கேட்டாள். ஜெயந்தி ஏதோ பதில் கூறி மழுப்பிவிட்டாள். சூடாமணி இதை உண்மை என்று நம்பினாள். வாசுதேவன் உண்மையில் யாரை அதிகமாக நேசிக்கிறான் என்பதை ஒருவராலும் யூகித்து அறிய முடியவில்லை. கடைசியில் ஜெயந்தியின் குழப்பம் ஒருவாறு தீர்ந்தது. அவளுடைய சிற்றன்னை இறக்கும் சமயம் குழந்தையை பற்றி சொல்லிவிட்டு போன வார்த்தைகள் அவளுடைய இருதயத்தில் எதிரொலி செய்தன. ஜெயந்தி, இந்த குழந்தைய நான் எத்தனை அன்பா வளர்ப்பனோ அப்படியேதான் நீ அவளை வளர்த்து காப்பாத்தணும். ஜெயந்திக்கு இந்த வார்த்தைகள் ஞாபகம் வந்ததும் சூடியின் மீதிருந்த கோபமும் வருத்தமும் மறைந்து அன்பும் ஆசையும் தோன்றின. அதே சமயத்தில் உள்ளே ஊஞ்சலாடி கொண்டிருந்த சூடாமணி தன்னுடைய தவறான செய்கையை குறித்து வருத்தப்பட்டு கொண்டிருந்தாள். தன் தாயை போல் இருந்து வரும் ஜெயந்தியின் மீது அவளுக்கு அளவில்லாத அனுதாபமும் வாஞ்சையும் ஏற்பட்டது. அவளுடைய விருப்பத்துக்கு மாறாக தான் வாசுதேவனுடன் பழகுவதை விட்டுவிட வேண்டும் என்று தீர்மானித்தாள். உடனே வாசுதேவனிடம் சென்றாள். சூடாமணியை கண்டதும் அவன் எங்க வந்த என்று கேட்டான். சூடாமணி தான் வந்த விவரத்தை சொல்லி தன்னை அடியோடு மறந்துவிட வேண்டும் என்று வாசுதேவனை வேண்டிக் கொண்டாள். மறந்துவிட்டு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான் வாசுதேவன். ஜெயந்திய கல்யாணம் பண்ணிக்கணும் என்றாள் சூடி. உன்னை மறக்கிறது, ஜெயந்திய மணக்கிறது ரெண்டுமே நடக்காத காரியம் என்று கூறினான் வாசுதேவன். சூடாமணி பதில் பேச தெரியாமல் திகைத்து நின்றாள். அவள் வீட்டுக்கு சென்ற சிறிது நேரத்திற்கெல்லாம் வாசுதேவனை தேடி ஜெயந்தி வந்து சேர்ந்தாள். அவள் முகத்தில் என்றைக்கும் இல்லாத சோகம் குடிகொண்டிருந்தது.
வாசுதேவன் ஜெயந்தியை கண்டதும், நீ வந்திருக்கிற காரியம் எனக்கு தெரியும் என்று கூறினான். ஜெயந்திக்கு தூக்கி வாரி போட்டது. என்ன தெரியும் என்று கேட்டாள். உன்னை மறந்துட்டு சூடாமணிய கல்யாணம் பண்ணிக்கணும்னு கேட்கத்தானே வந்திருக்க என்று கேட்டான். தன் மனதில் உள்ளதை வாசுதேவன் எப்படியோ அறிந்து கொண்டது அவளுக்கு ஆச்சரியத்திலும் ஆச்சரியமாக இருந்தது. ஆமா, அதுக்காக தான் வந்தேன். என்னுடைய பேச்ச நீ தட்டக்கூடாது என்றாள் ஜெயந்தி. அது முடியாத காரியம். உன்னை மறக்கிறதோ சூடிய மணக்கிறதோ ரெண்டுமே என்னால ஆகாத காரியம் என்று கூறினான். சில தினங்கள் சென்றதும் வாசுதேவனுடைய இந்த புதிருக்கு விடை கிடைத்தது. வாசுதேவன் அவர்கள் இரண்டு பேரையுமே மணக்கவில்லை, மறக்கவும் இல்லை. அவன் அவர்கள் இருவர் மீதும் வைத்திருந்த அன்பு என்றென்றைக்கும் மறக்க முடியாத சகோதர அன்பாகும். அந்த அன்புக்கு பங்கம் வராமல் அவன் தன்னுடைய மாமா நிச்சயம் செய்து வைத்த வேறொரு பெண்ணை கல்யாணம் செய்து கொண்டான். சாவி அவர்கள் எழுதிய எதிர்பாராதது சிறுகதை முற்றும். இந்த கதை கல்கி வார இதழ்ல 1949 வெளியானது. நட்புக்கு ஒரு வித்தியாசமான முறையில ஒரு ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காரு இந்த கதை மூலமான்னு சொல்லலாம். நன்றி.